ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
ஐயோ, இதுவே அம்மாவாக இருந்திருந்தா இந்நேரம் காலைல எழுந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டிருப்பாங்க. நம்ம எதுவுமே பண்ணலையே. ஷபா.
பார்த்தீங்களாக்கா, காய் எம்புட்டு விலை விற்கிதுன்னு பாருங்க. ஷபா, காய் விலையை கேட்டாலே சமைக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு.
ஆமாண்டி, இதே பெரிய இம்சையாக இருக்குது. பேசாமல் நம்ம மார்க்கெட் போயிட வேண்டியதான். நம்ம வீட்டுக்காரங்க டெய்லியும் கொடுக்குற காசை வச்சு தான் நம்மளே காய் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு இருக்கோம். இனிமேல் சேர்த்து வச்சு வாரத்தில் ஒரு நாள் போய் மார்க்கெட்டில் போய் மொத்தமாக வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான். வேறு வழியே இல்லை.
ம் ஆமாங்க்கா. அங்கே பாருக்கா, மதி வெளியே நிற்கிது.
அவள் என்னத்துக்கு வெளியே நிற்கிறா?
ஏக்கா, இதில் என்னக்கா இருக்கு? அவங்க வீடு, அவங்க வீட்டு முன்னாடி அந்த பிள்ளை நிற்கிது. இதுக்கெல்லாமா போய் ஏதாவது கேட்ப?
மதி,
சொல்லுங்கக்கா.
என்னம்மா உங்கள் வீட்டில் எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்கதா சொன்னாங்க, நீ என்ன வெளியே நின்றுக்கிட்டு இருக்க?
ஆமாங்க்கா, கோயிலுக்கு தான் போயிருக்காங்க, குலதெய்வம் கோயிலுக்கு. நான் மட்டும் போகல.
ஏம்மா நீ ஏன் போல?
ஷபா, ஆரம்பிச்சிட்டாங்களா இவங்க சிஐடி வேலையை? எப்பா இவங்கள சமாளித்து நம்ம இருக்கிறதுங்களாட்டி போதும் போதும் ஆயிரும் போல. இல்லைக்கா, நான் போகக்கூடாது, அதனால தான் போகல.
அப்படியாம்மா, சரி சரி. நான் கூட வெளியே நீ நிற்கவும் வேற யாரையோ எதிர்பார்த்துட்டு நிற்கிறியோன்னு நினச்சேன்.
இல்லைக்கா, செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வந்தேன், அதை தான் நின்றுக்கிட்டு பார்த்துட்ருக்கேன்.
ஏம்மா உங்கள் அத்தை வீட்டுக்கு போக வேண்டியதானே?
இல்லைக்கா, அவங்களும் தான் போயிருக்காங்க.
அப்படியா? அப்போ நீ நேற்றுலேருந்து தனியாவா இருக்க?
எப்பா சாமி, இப்போ உண்மையை சொன்னோன்னா இதை வேறு மாதிரி கதையாக உருவாக்கி ஊருக்குள்ளே பரப்பி விட்ருவாங்க. இவங்கள்ட்ட எல்லாம் உண்மையை சொல்லக்கூடாது, நம்ம ஒரு மாதிரி தான் சொல்லணும். வேறு வழியே இல்லை இவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு. இல்லைக்கா, எல்லாரும் காலையில் தான் கிளம்புனாங்க. நைட் அப்பா வீட்டில் தான் இருந்தாங்க.
அப்படியாம்மா, சரி சரி. நான் கூட நீ தனியாக இருக்கியோன்னு நினச்சேன்.
இல்லைக்கா, இன்னைக்கு வந்துடுவாங்க அவங்க.
அப்புறம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டியா? உன் ஃப்ரெண்டு மலர் இருக்குல்ல, பக்கத்து ஊர் மலர், அந்த அது உன் கூட படித்த பிள்ளை தான் நினைக்கிறேன். அந்த பிள்ளை ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிச்சாம்ல, காதல் கல்யாணம். கல்யாணம் ஆகி குழந்த பிறந்திருக்காம்ல.
ஷபா, தெரிஞ்சிருச்சா? ஐயோ கடவுளே, இவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது போல. இல்லைக்கா, தெரியல எனக்கு.
அதாம்மா, அந்த பிள்ளை போன வருஷம் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அதை உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல சுத்தமாக, அந்த பையனையும் பிடிக்கல. அதுவும் இல்லாமல் அந்த பிள்ளை வெளியூரில் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் இத்தனை நாள். இப்போ தான் என்னமோ குழந்த பிறந்தோடனே வந்துச்சு, அவங்க அப்பா அம்மா ஏற்றுக்கிட்டாங்க. இந்த காலத்து பிள்ளையெல்லாம் இப்படித்தான் இருக்கீங்க போல். நீங்கள் பாட்டுக்கு ஓடி போயிறீங்க, கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, பிள்ளைய பெற்றுறீங்க, உங்கள் அப்பா அம்மாவும் ஏற்றுக்கிறாங்க. என்ன உலகம், ஒன்றும் புரியலை எனக்கு.
ஏக்கா நீ வேற, அந்த பிள்ளை ஓடி போனதுக்கும் மதிக்கு என்ன சம்மந்தம்? மதி பாப்பாலாம் நல்ல பாப்பா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அடிப்பொடி கிறுக்கி, நீ வேற. இப்போல்லாம் இப்படி தான் நடக்குது. எந்த பிள்ளை மனசில் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? என்ன பண்ண போதுகளோன்னு பயத்தில் தான் இருக்காங்க பெற்றவங்க எல்லாம். ஐயப்பா கடவுளே.
அடிப்பாவி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? எப்போ சாமி, இந்த வாயாடி சாந்தி இருக்காளே, ஜாடமாடையா பேசிய பாவம் அந்த பிள்ளை மூஞ்சிய பாரு, என்னண்டோ மாதிரி ஆயிருச்சு.
என்னம்மா மதி, நீ யாரை love பண்ணுறியா?
ஏக்கா வாக்கா, பேசாம அந்த பிள்ளைகிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்க காலாங்கத்தால. வாக்கா, எனக்கு வேலை கிடக்கு, நீ இங்கே நின்று பேசி என்னமோ பண்ணு.
இல்லை இல்லை, நம்ம மதியெல்லாம் அப்படி பண்ணாது. இருந்தாலும் கேட்டேன். அவங்க அப்பா பேச்செல்லாம் எப்படி மீறும் அது? மதி பிள்ளை நல்ல பிள்ளைதே.
சரிம்மா மதி, நாங்கள் போயிட்டு வரோம்.
ம் சரிங்கக்கா.
சரிம்மா மதி, பார்த்து பத்திரமா இரு, நாங்கள் போயிட்டு வரோம். அடியே, இன்னொரு விஷயம் தெரியுமா? என் பக்கத்து வீட்டுக்காரி இருக்காள்ல, அவளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, அவள் பத்தாவது தாண்டி படிக்கிறா. அவளும் love பண்ணுறாடி. இந்த காலத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஷப்பா, உலகமே கெட்டு கிடக்கு.
ஆமாம் ஆமாம், உனக்கா தெரியாது இந்த உலகத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு? பக்கத்தில் சின்ன குண்டூசி விழுந்தா கூட உன் காதில் அப்படி கேட்கும். இதில் உனக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதாக்கும். எப்பா சாமி, உலகமாக நடிப்பா இருக்குடா சாமி.
மதிமா, என்ன கூப்பிட்டது கூட கேட்காம அங்கிட்டு திரும்பி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? மதி, என்னடி என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை.
பொய் சொல்லாதடி, என்னாச்சு? வயிறு ரொம்ப வலிக்குதா? பீரியட்ஸா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு எப்படி தெரியும்?
இல்லடி, எனக்கு தான் எதுவுமே தெரியாதுல்ல, அதான் நேற்று ஃபோன் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல. நீ என்ன எனக்கு பொண்டாட்டி ஆயிட்ட, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலைன்னா எப்படி?
இல்லை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ அப்படியா? அப்போ சரி, நீ இருந்துக்குவியா? எனக்கு முக்கியமான வேலை இருக்கும் ஆஃபீஸில், இன்னைக்கு போயே ஆகணும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு மீட்டிங் இருக்குது, அப்புறம் வந்து இன்டர்வியூ எடுக்கணும். நாலு பேர்த்தில் ரெண்டு பேர்த்த கண்டிப்பாக செலக்ட் பண்ணி ஆகணும். இல்லைன்னா சார் வந்து சத்தம் போடுவாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு உனக்கு நான் டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு நான் அப்புறம் ஆஃபீஸ் போகிறேன், ஓகேவா? மதியானம் நான் வரலைன்னா நீ ஆர்டர் போட்டுக்கோ, இல்லைன்னா நான் உனக்கு வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன். ஃபோன் பண்ணுறேன் என்னன்னு, ஓகேவா?
ம் சரி.
என்னாச்சு இவளுக்கு? இப்படிலாம் இருக்க மாட்டாளே, நல்லா தானே இருந்தா காலையிலேருந்து. இப்போ என்னாச்சு? ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. சரி, நாம் போய் வீட்டுக்கு போயிட்டு டிஃபன் வாங்கிட்டு வருவோம், அப்புறம் என்னன்னு பார்ப்போம். என்னம்மா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பொய் சொல்லாதடி. என்னடி என்னாச்சு? ஒருவேளை நான் தாலி கட்டினது உனக்கு பிடிக்கலையா? அதை நினச்சி பயப்படுறியா?
சே சே அப்படிலாம் இல்லை. எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது. நீ என் கூடயே இருக்கியா ப்ளீஸ்? நைட்டு தான் அம்மா அப்பா வருவாங்க, அது வரைக்கும் இருக்கியா?
என்னம்மா என்னாச்சு? சொன்னால் தானே எனக்கு தெரியும்.
இல்லை, நான் உன் கூட இருக்கணும், அவ்வளோதான்.
சரிடி, உன் கூட இருக்கேன். அப்போ ஒன்று பண்ணு, இப்போ மட்டும் நீ ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கா. நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் ஆஃபீஸ் போயிட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன். மதியானம் சாப்பாடு வாங்கிட்டு, ஓகேவா? மதியானத்துலேருந்து நைட் வரைக்கும் உன் கூடயே இருக்கேன், ஓகேவா?
லீவ் போட முடியாதா?
இல்லடி முடியாது. சார் என்னை கோயில் கூப்பிட்டது கூட நான் வரலைன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் லீவ் போட்டேன்னா அவங்க சந்தேகப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது. அது பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும். அது ஒன் ஹவர் தான். அதுங்காட்டி அப்படியே நான் சைடு கேப்பில் இன்டர்வியூ எடுத்து முடிச்சுட்டு வந்துடுவேன். ப்ளீஸ் டி, எனக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நான் போயிட்டு வந்துடுறேன் உடனே, ஓகேவா?
ம் சரி, என்னன்னு தெரியல, எனக்கு உன் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
சரி செல்லம், நான் வந்துடுறேன், ஓகேவா? ஃபீல் பண்ணாதான். அது வரைக்கும் ஏதாவது movie பாரு, இல்லைன்னா ஃபோன் பார்த்துட்டு இரு, நான் வந்துடுறேன், ஓகேவா?
கனிவுலகினில் உனக்கென நானும் ஓர் உறவென எனக்கென நீயும் அழகாய் பூத்திடும் என் வா.
அக்கா, இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லடி, அடுத்த ஸ்டாப் தானாம்மா. இப்போதான் அப்பா வந்து சொல்லிட்டு போனாரு. நீங்கள் அப்போ தூங்கிட்டு இருந்தீங்க. அப்படியாக்கா, இன்னும் ஒரு ஸ்டாப் இருக்கா? ம் ஆமாண்டி.
என்ன பிள்ளைகளா எந்திரிச்சிட்டிங்களா?
ம் ஆமாம்மா, இப்போ தான் எந்திரிச்சோம்.
ம் சரி சரி, இப்படியே உட்காராம போய் சுடிதாரை மாற்றுங்க போங்க.
ஏன் ஆண்டி இப்படியே வரட்டுமே, நல்லா தானே இருக்கு.
இல்லைம்மா, அது கிராமம். இப்படிலாம் பிள்ளைங்க போனால் ஒரு மாதிரி பேசுவாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க கூடாதுல்ல, அதுக்காண்டி தான் சொல்கிறேன்.
ஓ அப்படியா ஆண்டி?
ஆமாம்மா, அது கிராமம் தானே, அதனால அப்படி தான் இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் நடந்துக்கணும். இதுவே நம்ம ஊர்னால் நம்ம நமக்கேற்ற மாதிரி இருந்துக்கலாம். சரிங்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் சுடிதாரை மாற்றுங்க, சரியா?
ம் சரிம்மா.
ஷபா, இன்னும் எவ்வளோ நேரம்னு தெரியலையே. ஒரே போரிங்காக இருக்குது.
எப்பா தம்பி,
சொல்லுங்க ஆண்டி.
இங்கே என்னப்பா பண்ணுற?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, ஒரே போர் அடிக்குது. அதான் உள்ளே உட்காந்து என்ன பண்ணுறது, அதான் வெளியே வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ அப்படியாப்பா.
ம் ஆமாம் ஆண்டி, இப்போ தான் அப்பா சொல்லிட்டு போனார் அடுத்த ஸ்டாப் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சரி வெளியில் வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிற்கிறேன்.
ம் சரிப்பா. அப்புறம் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும். இங்கே பாருப்பா, நான் மித்தவங்கள மாதிரி சுற்றி வளைச்செல்லாம் பேச மாட்டேன். எனக்கு அப்படி பிடிக்கவும் பிடிக்காது. எனக்கு நீங்கள் இப்படி நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கல.
என்ன சொல்கிறீங்க ஆண்டி, எனக்கு புரியலை.
அது ஒன்றும் இல்லைப்பா, என் பொண்ணு கூட நீங்கள் பேசுகிறது பழகுறது அது எனக்கு பிடிக்கல, அதை தான் சொல்கிறேன்.
ஐயோ ஆண்டி, நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக தான் பேசுகிறோம்.
இல்லைப்பா, உனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு பொம்பளை பிள்ளை தப்பு பண்ணால் அது ஊரே பேசும். இதுவே ஒரு பையன் தப்பு பண்ணால் அது ரெண்டு நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. நேற்றே நான் வீட்டு பக்கத்தில் பார்த்தேன், நீங்கள் கார் பார்க் பண்ணுற இடத்துல. எனக்கு புரியுது, இது ஒரு உங்கள் வயசு கோளாறு தான், இல்லைன்னு சொல்ல. அதுக்காண்டி இப்போதைக்கு வேணாமேப்பா. உனக்கு புரியுதா இல்லையா? நாங்களே வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். இந்த நேரத்தில் இந்த மாதிரி பண்ணால் எப்படிப்பா?
ஏற்கனவே நான் என் வீட்டுக்கார் சரியில்லைன்னு தான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன். இப்போ பிள்ளையும் இப்படி பண்ணும்போது எனக்கு எப்படிப்பா இருக்கும்?
இல்லைங்க ஆண்டி, இது மாதிரி இனிமேல் நடக்காது. எனக்கும் புரியுது உங்கள் இடத்துல இருந்து யோசித்து பார்க்கும்போது. ஆனால் அந்த அளவுக்குலாம் நான் கெட்ட பையன்லாம் இல்லை ஆண்டி. அதாவது நானே சொல்லியிருக்கேன், நான் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு தான் நான் உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன். மித்தபடி வேறு எதுவுமே பேசலை ஆண்டி. இது வரைக்கும் உங்கள் பொண்ணை நான் காலேஜில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். வெளியில் கூட்டிகிட்டு போய் எங்கேயுமே பேசுனது கிடையாது. நான் நேற்று பண்ணது தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க.
இல்லைப்பா, அதுக்கு சொல்லலை. என்ன இருந்தாலும் நீங்கள் பெரிய வீட்டு பையன், எங்கள் வீட்டு வசதிக்கு உங்கள் இது ஒத்து வராதுப்பா, அதனால தான் சொல்கிறேன்.
ஆண்டி நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க என்ன, அதுக்கு நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஃபீல் பண்ணுறது கரெக்டு தான், பயப்படுறதும் கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்படி தான் இந்த உலகத்தில் நடந்துட்டுருக்கு இன்ன வரைக்கும். அதனால நீங்கள் பயப்படுறதுல தப்பு இல்லை. அதுக்காண்டி நான் பயப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டேன். நீங்கள் அதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன் நான். ஏன்னா நீங்கள் பயப்படுறீங்கன்னா இனிமேல் உங்கள் பொண்ணுகிட்டே நான் பேசலை, போதுமா? நான் படித்து முடிச்சுட்டு வந்து நல்ல வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். அப்போ எனக்கு பொண்ணு தருவீங்களா?
இல்லைப்பா தம்பி, அது வந்து.
இங்கே பாருங்கம்மா, நான் உங்களை பேச்சுக்கு தான் ஆன்ட்டின்னு சொல்கிறேன். மித்தபடி நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான். நான் வந்து பொய்லாம் சொல்லலை. எங்கள் அம்மா எனக்கு நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்காங்க. பொண்ணுங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், நமக்கு நமக்கு பணம் தான் முக்கியம்னு நீ நினைக்கக்கூடாது, நம்மக்கிட்ட இல்லாதவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் வைக்கணும்னு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்குலாம் நான் எங்கள் அம்மா மோசமாலாம் வளர்க்கலை. பேருக்கு தான் பணக்காரவங்க. உங்களுக்கே தெரியும் எங்கள் அம்மாவை பற்றி எவ்வளோ வந்து இதாக இருக்காங்க, சாதாரணமாக இருக்காங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அப்போ என்னையும் அப்படி தானே வளர்த்துருப்பாங்க. நான் எனக்கு பணக்கார துமுறுலாம் இல்லை ஆண்டி. எனக்கு தேவை நல்ல பொண்ணு, எங்கள் அப்பா அம்மா கிட்ட நல்லா நடந்துக்கிற குணமான பொண்ணு தான் எங்களுக்கு தேவை. இதுக்கேற்ற மாதிரி அவளும் இருக்கான், ஆனால் குழந்தையா இருக்கான். அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சதே அவகிட்ட. அதனால தான் அவளை love பண்ணனே தவிர மித்தபடி வேற எந்த காரணமும் கிடையாது. நீங்கள் இதுக்கு மேலேயும் நம்பலைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது ஆண்டி. அப்புறம் நான் இவ்வளோ தான் சொல்ல முடியும் என்னால். உங்களுக்கு என்னை பிடிச்சிருந்தா நீங்கள் ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா பார்த்துக்கிறேன் நானே. அப்புறம் இன்னொன்று ஆண்டி, அவளாக வந்து பேசினா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் பேசி தான் ஆகணும். ஆனால் நான் அவளை தேடி போய் பேச மாட்டேன், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இனிமேல் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு அவளை. அதனால் அவளாக வந்தால் நான் வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவகிட்ட நான் போய் சொல்ல முடியாது நீங்கள் வந்து இப்படிலாம் பேசுனதெல்லாம். அது உங்களுக்கு தான் தப்பாக இருக்கும், உங்களை தான் அவள் தப்பாக நினப்பா. அப்படி இருக்கும்போது அவள் பேச வரும்போது நான் பேசி தான் ஆகணும். நீங்கள் தப்பாக மட்டும் நினச்சிக்காதீங்க, புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன என்னடி பண்ணுற பாத்ரூமில்? ஷபா, இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னென்னமோ பண்ணுறாமா. நான் வந்தோடனே பாத்ரூம்குள்ளே போனவ தான் இன்ன வரைக்கும் ஆளை காணோம். வந்து காமன் நேரம் ஆச்சு. சரி, நம்ம ஏதாவது ஃபோன் பார்ப்போம்.
என்னடி சித்திரமே நீ.
என்னடா சாரி நல்லா இருக்கா?
சொல்லுடி
சாரி தான் நல்லா இருக்கு. நீ எதுக்குடி இந்நேரத்தில் சாரி கட்டிட்டு வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைடா, நீ வேற என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டியா, என்ன பண்ணுறதுனே தெரில. அதான் சாரி கட்டுவோமேன்னு கட்டினேன். அதுவும் இல்லாமல் உனக்கு தான் பிடிக்கும்ல நான் கட்டினா.
அது சரிடி, அதுக்கேண்டி இப்போ கட்டியிருக்க?
சும்மா தான்டா கட்டினேன், நீ வேற கேள்வியாக கேட்டு கொள்ளாத. ஏன்டா சாரி நல்லா இல்லையா?
இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஐயோ கடவுளே, உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு தான் இப்போ நேரம் சரியில்லை. சரி நான் போயிட்டு வரட்டா?
ஏன்டா நீ தானே நைட்டு வரைக்கும் இருக்கேன்னு சொன்ன, அப்புறம் ஏன் விட்டுட்டு போகிறேன்ற?
ம் பண்ணுறதையும் பண்ணிட்டு பைத்தியக்காரி. ஐயோ கடவுளே. ம் நைட்டு வரைக்கும் இருந்தேன்னா என்னால் முடியாதுப்பா.
என்னடா பேச மாட்ற?
இல்லடி, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. இப்போ தான் ஃபோன் வந்துச்சு.
பொய் சொல்லாத.
ஏன் என்ன ஒழுங்கா தள்ளிப்போ.
ஏன்டா பயமா இருக்கா?
யாருக்கு? எனக்கு பயம். ஏண்டி நீ வேற என்ன சோதிக்கிற? ம் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தேன் எனக்கு பைத்தியம் முடிச்சிடும். எம்மா தெய்வமே, நான் போயிட்டு வரேம்மா.
இப்போ நீ போனேன்னா நான் பேச மாட்டேன்.
ஏன் நீ என்ன லூசா?
ஆமாம்.
இல்லைம்மா, நீ ஒரு மார்க்கமாக தான் தெரியுற. எப்பா உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதோ நம்ம ரெண்டுத்தையும் கொன்றுவாங்க.
முதல் நாள் பார்த்த வனப்பு துளி குறையவும் இல்லை உனக்கு.
இருக்கீங்க? எல்லாரும் குளிக்க போயிட்டாங்க, நம்ம மட்டும் தான் இன்னும் போகல. வாங்க, பொங்கல் வேற வைக்கணும், சாமியெல்லாம் ரெடி பண்ணணும், வாங்க போகலாம். இல்லைக்கா நீங்களாம் போங்க, நான் இன்னும் விறகெல்லாம் எடுக்கணும். அது போய் இந்த பக்கத்தில் ஒரு காடு இருக்காங்க, போய் விறகு எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி வேற எடுக்கணும், அதனால் நீங்களாம் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் போய் எடுத்து வச்சுட்டு நான் குளிச்சுட்டு வரேன்.
அம்மா நீங்கள் இருங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் விறகெல்லாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொண்டு வந்துடுறேன். ஏன்னா பொங்கல் வைக்கிற அளவுக்கு தானே, நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். குடை மட்டும் எடுத்து கொடுங்க, தண்ணியையும் பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
என்னடா ஷாமு ரொம்ப பொறுப்பானவனா மாறிட்டேன். இல்லைக்கா, அவன் எப்பயுமே நல்லா ஹெல்ப் பண்ணுவான் எனக்கெல்லாம். எங்கள் கோயிலுக்கு போவோம்ல, அப்போல்லாம் அவன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். பொங்கலே அவன் தான் கிண்டுவான்க்கா. பரவாயில்லையடா, உனக்கு வரப்போகிற பொண்டாட்டி கொடுத்து வச்சவன் தான் போ.
அம்மா நீங்கள் வேற சும்மா இருங்க, நான் போய் விறகு எடுத்துகிட்டு வரேன், போங்க.
சரிடா, ரொம்ப பண்ணாத, அப்படியே அப்படியே வெக்கப்பட்டு ஓடாத, எனக்கு தெரியும் உன்னை பற்றி.
அம்மா ஏம்மா நீங்கள் வேற?